கோவையில் சூப்பர் ஸ்டார் பிரேஸ்லெட் வகைகளை அறிமுகம் செய்தது பி.எம்.ஜெ. ஜுவல்ஸ் நிறுவனத்தின் விளம்பர தூதரான தெலுங்கு உச்ச நட்சத்திரம் மகேஷ் பாபு நடித்துள்ள தமிழ் விளம்பரம் வெளியீடு. தென்னிந்திய மக்களின் மனம் கவர்ந்த தங்கம் மற்றும் வைர நகை பிராண்டாக உள்ள பி.எம்.ஜெ. ஜுவல்ஸ், அதன் புது பி.எம்.ஜெ. சூப்பர் ஸ்டார் பிரேஸ்லெட் வகைகளை இன்று அதன் கோவை ஷோரூமில் அதன் வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் அறிமுகம் செய்தது. ஆண், பெண் என இருபாலரும் அணியும் உருவாக்கப்பட்டுள்ள இந்த பிரேஸ்லெட் வகை இன்று முதல் குறுகிய காலத்திற்கு மட்டும் அனைத்து பி.எம்.ஜெ. ஜுவல்ஸ் ஷோரூம்களில் கிடைக்கும். இன்று கோவையில் நடைபெற்ற இதன் அறிமுக நிகழ்வில், இத்துடன் இந்த நிறுவனத்தின் விளம்பர தூதர்களான தெலுங்கு உச்ச நட்சத்திரம் மகேஷ் பாபு மற்றும் அவர் மகள் சித்தாரா கட்டமனேனி இணைந்து நடித்துள்ள பி.எம்.ஜெ. ஜுவல்ஸ் நிறுவனத்தின் பி.எம்.ஜேவின் ஹாஃப் சாரி மற்றும் திருமண நகை கலெக்ஷன்களுக்கான 'மகள்களை கொண்டாடுவோம்' எனும் விளம்பரத்தின் தமிழ் பதிப்பு வெளியிடப்பட்டது.
மேம்.
ரமேஷ்.
வந்து இது எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராப்புக்கு இது காஸ்ட் வரல மேம். இதில் இதுக்கு மட்டும்தான் கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு மட்டும் தான்.
டோட்டல் வெயிட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி
ரப்பர் பேண்ட். நீங்கள் வெயிட் போடுறது ஒன்லி இதுக்கு மட்டும் தான் போடுவீங்க இல்லையா?
இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு ட்ரெண்டு.
வெயிட் மேட்ச் ஆகிறதுக்காக அதோட சேர்த்து வரும்.
இப்போ இது எப்படி ஓப்பன்?
கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கும் அந்த பீஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு.
இது மட்டும் என்ன ரேட் வருதுங்க?
இது 2 லேக்ஸ் வருது மேம். இது அப்ராக்சிமேட்டாக.
ஸோ இன்னைக்கு பிஎம்ஜேல வந்து நாங்கள் வந்து மகேஷ் பாபு காரு அண்ட் சித்தாரா மேடமோட லான்ச் பண்ணியிருக்கோம். அட்வர்டைஸ்மெண்ட் லான்ச் இது தமிழ் வெர்ஷனில் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து நாங்கள் ஸ்பெஷல் எடிஷன் பிரேஸ்லெட் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்பெஷல் எடிஷன் பிரேஸ்லெட் வந்து மகேஷ் பாபு சாரோட எடிஷன் பிரேஸ்லெட் இது. ஸோ இது வந்து த்ரீ டைப் ஆஃப் பிரேஸ்லெட்ஸ் இருக்குங்க. இதில் வந்து ஸ்மாலர் வெர்ஷன் இருக்குது for teenagers and unisex version for gents and ladies ரெண்டு பேருக்குமே, நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்குது. ஸோ மேக்ஸிமம் இது வந்து நல்ல ரீச் கிடைக்கும் அப்படின்றதுல நம்ம அது பண்ணியிருக்கோம்.